ஆயதனவான் பவதி. யோ வேதாதோஸ்வர புரோக்தோ வேதாந்தே ச பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகிருதே யஸ்ய யः பரஸ்ய மகேஸ்வரः மகேஸ்வரிः மகாதேவ்யாः மகாலட்சுமி அம்பிகாயை நமः.
துணைத் தலைவர் முருகேசன் அவர் கலந்து கொண்டிருக்கிறார்.
பிரார்த்தன புஷ்பம் சமர்ப்பயாமி. புஷ்பத்தை விளக்கு பாத்திரம் வச்சிருக்கேன். அடுத்தபடியா குங்குமத்தை எடுத்து உங்களுடைய திருநெற்றியிலையும் திருமாங்கல்யத்திலையும் வச்சுக்கிறணும். இந்த குங்குமத்தை பத்திரமா வச்சுக்கிறணும். டெய்லி நீங்க உபயோகம் பண்ணிக்கலாம். குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சுக்கிறீங்க, உங்களுடைய திருமாங்கல்யத்துல வச்சுக்கிறீங்க. இந்த குங்குமத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறீங்க. டெய்லி நீங்க பயன்படுத்திக்கலாம். எல்லாம் அல்ல நம்முடைய பெரியநாச்சி அம்பிகையினுடைய ஆலயத்திலே இருந்து இன்றைய தினம் பூஜை செய்யப்பட்ட திருவிளக்கு பூஜையினுடைய குங்குமமானது மிகவும் சிறப்பானது. ஆகையினால நம்முடைய ஆலயத்திலிருந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நம்முடைய இல்ல, அதாவது அகம் அகம் சார்ந்த இடங்களுக்கு நம்முடைய பெரியநாச்சியுடைய அருளோடு அருளோடு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். ஆகையினால அந்த குங்குமத்தை நல்லா பத்திரமா எடுத்து வச்சுக்கிறோங்க.